ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் வேர்க்கடலை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம், 10 பல் பூண்டு, 15 சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியை மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணோம் அப்படின்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நான் வந்து வேர்க்கடலை வேக வச்ச தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சை சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்த உடனே நம்ம வேக வச்ச வேர்க்கடலையும் இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுறங்க. புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து திக்காக வரணும் குழம்பு. புளியோட பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். 4 ஸ்பூன் தேங்காய் துருவலும் 1 ஸ்பூன் ஜீரகமும் ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய வேர்க்கடலை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பை.